மீனராசிக்காரன்பர்களே இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிகளில் முக்கியமாக இந்த மீனராசி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சார் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க சார் இந்த மீனராசியில் பயிற்சி நடக்குது அது நடக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் சில பேர் பயிற்சியே இல்லைங்கிறாங்க சில பேர் பயிற்சி இருக்குதுங்கிறாங்க அது எந்த இந்த ரெண்டு ராசி வச்சு தான் விளையாண்டுருக்குறாங்க சார் பயமாக இருக்குது சார் அப்படின்னா சொல்லிட்டு கவலையை சார் எவ்வளோ சார் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன நடக்க போகுது இந்த இரண்டு வார காலங்களில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஏ டூ சார் சொல்ல போகிறோம் அப்படியே அக்கு வேறு ஆணிவரோ அதில் சொல்ல போகிறேன் இதில் நிறைய பேர் இல்லை இது என் பொருதுலேயே அப்படின்னு சொல்லுவீங்க அதுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன் தனிப்படியான ஜோதிடம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க உங்களுடைய ஜோ ஏன் சார் தனித்தடியான ஜோதிடம் இதுலேயே நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கறதுன்னு நான் தெளிவாக சொல்றேன் ஒரு மீனராசி இருக்கு அப்படின்னா ஒரு பத்து கோடி பேர் இருப்பான் அந்த பத்து கோடி பேர்ல புத்தி இருக்கிறவன் வேற ஓகேவா லக்கணம் வேற நட்சத்திரம் வேற உங்க கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேற அதே மாதிரி உங்களோட லொகேஷன் வேற நான் சொல்லக்கூடியது புதுப்படையான ஜாதகம் மட்டும்தான் வீடியோ ஃபுல்லா சொல்ல போறோம் இத்தனை விஷயங்களும் தனியாக பார்க்கணும் அப்படின்னா தனிப்பட ஜோதி தான் பார்க்கணும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் நீங்க ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் அதே மாதிரி உங்க பிறந்த லொகேஷன் மூணு சொன்னீங்கன்னா போதும் ஏ டு சுட் எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லிடுவாங்க சோ இது வந்து கீழே காண்டக்ட் நம்பர் கொடுக்கற ஃபோன் மூலமா நீங்க வந்து பேசி சால்வ் பண்ணிக்கலாம் சரி சார் இந்த மீனராஜி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்படி சொல்கிறாங்களே பல கஷ்டங்கள் இருக்கு பல இன்னல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே பயிற்சினால் நிறைய கஷ்டங்களுக்கு வந்து அனுபவிப்பாங்க அப்படிலாம் சொல்றாங்களே இதெல்லாம் உண்மையாக சார் இந்த பயிற்சி நடக்கிறதுனால பிற மிகப்பெரிய ஆபத்து ஏதாவது இருக்கா சார் சார் அதெல்லாம் நீங்கள் பயந்துக்கவே தேவை கிடையாது இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது எல்லா சனி பயிற்சியும் இல்லை மற்ற எந்த ஒரு பயிற்சி நடந்தாலும் ஒவ்வொரு பயிற்சிக்கு தகுந்தால் போல் ஒவ்வொரு விளைவுகளை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சனி பயிற்சி உள்ள வேறு எந்த பயிற்சி நடந்தாலும் அதற்கான விளைவுகள் வேறு வேறு மாதிரி இருக்கும் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய பயிற்சியானது சனி பயிற்சி அந்த சனி பயிற்சியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான பார்வை அந்த பார்வைக்கு ஏற்ற மாதிரி அஷ்டம சனி கண்ட பெயர்ச்சினை இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பார்வை இப்போ உங்களுக்கு வந்து சனி பயிற்சியில் சனியனுடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு என்ன இப்போ நடக்கும் போது பாடம் கற்பிக்க போகுதுன்னு அர்த்தம் இந்த பாடம் கற்பிக்குதுன்னா ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆடம்பரமாக செலவு பண்ணாம வைக்கும் உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாக கவனமாக இருக்க வைக்கும் அதாவது இப்போ நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்களை கொடுத்து அந்த சிக்கல்களை சரி பண்ணி அதுக்கப்புறம் வந்து உங்களை லைஃப் வந்து சரி பண்ண வைக்கும் அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் இறக்கத்தை கொடுத்து மற்ற ஏற்றத்தை கொடுத்து சரி பண்ணிவிடும் ஆக்சுவலாக இந்த பயிற்சியில் சிலருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் நான் பார்த்துருக்கேன் இது வந்து நான் கால்குலேட் பண்ணி சொன்ன விஷயம்லையே நான் சொல்கிறேன் இந்த சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்குமோ இல்லை மற்ற பயிற்சியிலேயோ யாருமே வந்து தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஜீரோ பண்ணலை உடனே இடத்த மாற்றி விட்டு அலைய வைக்கிறது ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை உண்டாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணியிருக்கோம் அதுவுமே இந்த சனி பயிற்சி முடிஞ்சோடனே அந்த இடம் எல்லாமே சரியாக இருக்கும் ஃபேமிலி பிரச்சனைகள் எல்லாமே சரியாக இருக்கும் உடல் ரீதியான விஷயங்கள் எல்லாமே சரியாயிருக்கும் கல்வி ரீதியான விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கும் பண ரீதியான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ இதான் வந்து நடந்திருக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்தவங்கிறது உங்களை வந்து கொஞ்சம் டவுன் இறக்கச்சே அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை வந்து டாப் தூக்கிட்டு இந்த பயிற்சியில் எதுக்கு பாடம் கற்பிக்கிறது எதில் நீங்கள் தப்பாக இருந்தீங்களோ அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு பாடம் கற்பிக்கும் இடம் எதில் நீங்கள் லக்ஸுரியாக இருப்பீங்களோ அந்த லக்ஸுரிய வந்து சரி பண்ணிவிட்டு ஏ இது வந்து தப்பு இதை இதை செய் இது தப்பு இது செய் இப்படி பண்ணிகிட்டு இருந்தேன் இப்போ பார்த்தி எப்படி இருக்கு அப்படின்னு எவன எவன் வாயிலேயாவது வந்து சொல்ல வச்சிடும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடையில் நீங்கள் வந்து ஃபுல்லாக வாங்கி சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிறு புண்ணு அது மாதிரி கிளப்பி விட்டு அந்த பயிற்சியெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி கடையில் சாப்பிட்றது பற்றியா இப்போ சாப்பாட வீட்டில் இருக்கிற தான் சாப்பிடணுங்கிற நிலமைக்கு வந்துருச்சு பற்றியா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கும் ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நல்ல வலுவாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வருமானத்தில் ஏதோ ஒரு கை வச்சு விட்ருக்கோம் அதுக்கப்புறம் வந்து எப்படி செலவு பண்ணிட்டு இருந்து இப்போ பார்த்தா எப்படி இருக்க வச்சுருப்பாத்தியா அப்படிங்கிற பேர் வந்து உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெகுலரான வருமானம் கொடுத்துரும் ஸோ இதான் தான் வந்து உங்களுக்கு வந்து அடிப்படையாக வந்து இந்த பயிற்சிகள் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க சரி சார் இந்த பாடமெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் லைஃப் எப்படி இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் எந்த விஷயத்தில் இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும் இந்த மீன ராசிக்காரர்கள் இப்போ பயிற்சி அதெல்லாம் ஓகே தான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எந்த விஷயத்தில் பரவாயில்ல சார் இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் எந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார் அப்படின்னு ஒரு மூணு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா மூணு கேட்டகரி அந்த மூணு கேட்டகரி நான் சொல்கிறேன் அதில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க சரி இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பயிற்சிகள் இருக்குது இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மீன ராசியில் இருக்கிறவங்க பெருமாளினுடைய அவதாரம் பெற்ற ராசி அதாவது மீனம் அப்படிங்கிறது ஒரு ராசினுடைய உருவம் பண்ணாலோ மனித உடல் அந்த விலங்கோ இல்லை மீனோ இல்லை பூச்சியோ மீனினுடைய உடல் ஸோ மனித தலையும் மீனினுடைய உடலும் இருக்கக்கூடிய இரு உயிர்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி அதோடய சிம்பிளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பாதி மட்டும் உங்களை பாதிக்கும் பாதி வந்து உங்களை சரி பண்ணி விட்ரும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிகள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் நட்சத்திரத்தின் பால் இல்லை லக்கினத்தின் பால் தசாபுத்தின் பால் ஒரு பக்கம் கடித்தாலும் இந்த ராசியினுடைய ஓவியத்தின் மூலமாகவே உங்களை வந்து ஈஸியாக கணிச்சிடலாம் அது என்ன சிம்பிள் அந்த சிம்பிள் வச்சு ஈஸியாக மீன மீனராசி நீங்கள் வந்து நிறையா இதில் இப்போலாம் லோகோ வந்து மாற்றி மாற்றி எல்லாம் யூஸ் இருக்காங்க வெறும் மீன் பொம்மை மட்டும் போட்டு விட்டுலாம் விடுவாங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாதி உடல் பாதி மீன் இந்த மாதிரியே நீங்கள் வந்து யோசிக்கிறோம் இல்லையா சார் இது கன்னி அந்த மாதிரி விஷயம் தானே வரும் மீன் அப்படின்னாவே மீனம் இது வந்து வேறு மாதிரி நீங்கள் வந்து யோசித்து பார்த்துக்கலாம் சரி சார் இதுக்கு வந்து இப்படி இருக்குது அப்புடின்னா இவங்களுக்கு என்ன தான் நடக்கும் பாதி நன்மைகள் பாதி தீமைகள் நடக்கும் எந்த ஒரு செயல்பாடு நடந்துச்சு அப்படின்னா பாதி தீமைகள்லாம் என்னது உங்களை வந்து ஓரளவுக்கு இப்போ பயம் காட்டுதா அந்த தீமைகள் மூலமாக ஏதோ ஒரு வருமானத்தை கம்மி பண்ணுதா மீதி பாதி பேத்துக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுத்துட்ருக்கோம் மீனராசியில் அதே மாதிரி உங்களுக்கு பாதி விஷயங்கள் வந்து தொழில் ரீதியாக இது பண்ணுதா கஷ்டப்படுத்துதா ஃபேமிலி ஹாப்பியாக வச்சிருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஃபேமிலி ஹாப்பி படுத்தும் ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு காலகட்டங்களாக உங்களது டபுள் சைடு காயின் ஒரு சைடு பாசிட்டிவாக ஒரு சைடு நெகட்டிவாகவும் காட்டி காட்டி உங்களை அப்படியே சரி பண்ணிகிட்டே வரும் குறிப்பிட்ட காலகட்டங்களாக உங்களை ஹாப்பியாக வச்சுக்கும் குறிப்பிட்ட தசாபத்தி உங்களை வந்து ஹாப்பியாக வச்சுக்கும் இதுதான் வந்து இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் சார் இது வரைக்கும் ஒரு நிலையான ஒரு ஹாப்பியவே நாங்கள் இந்த ராசி காலத்தில் பார்க்கலையே அப்படின்னு கேட்குறவங்க இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நேரமும் வரும் அதற்கு முன்னாடி சின்ன சின்ன இந்த மாதிரி கண்ணு பட்டுந்தான் அவங்க நீங்கள் வந்து நல்லா மைனர் மாதிரி தெரியுறீங்க வெள்ள போட்டு தெரியுறீங்க லைட்டாக அந்த ஒருத்தர் சுசிலர் கண்ணு படும் அதனால் சின்னதாக கொஞ்சம் மேலே அப்படியே கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகிருக்கும்ல அந்த ஸ்க்ராட்ச்லாம் அதுக்கு அப்புறமே சரியாயிடும் துவச்சோம்னா சரியாயிடும் அந்த அளவுக்கு வந்தால் உங்களுக்கு வந்து போட வச்சு மறுபடியும் சரி பண்ணுது அவ்வளோதானே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு லாஸும் கிடையாது இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களில் சின்ன சின்ன விஷ பூச்சிகள்னால இங்கே வந்து கடிபட்டுருப்பீங்க இல்லைன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன காயங்கள்னாலும் மருத்துவ ரீதியான செலவுகள் நடந்திருக்கும் இதெல்லாமே சிறந்த காலகட்டங்கள் நடந்திருக்கும் அப்படி இல்லாதவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க அவ்வளோதான் மற்றபடி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை இந்த மூணு விஷயங்கள்ல கவனமாக இருந்த சொன்னால் பார்த்தீங்களா ஒன்று வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை சொத்து ரீதியான விஷயங்கள் இந்த மாதிரி ரீதியான விஷயங்கள்லாம் இப்போ வேணே அவங்களை வந்து தூண்டுவாங்க கேஸ் போடுறேன் இல்லை நிலம் அளக்குறது நிலம் இது பண்ணுறது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போ தூண்டுவாங்க வந்து பண்ணு பண்ணி கொடு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படியும் இல்லையா அந்த டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்ரிதான விஷயங்கள் போட்டு கொடு ஏதாவது ஒரு சாட்சிக்குவா இல்லைனா அமௌண்ட் கூட அதில் லீஸ் பத்திரம் இழுத்தறேன் இந்த மாதிரி சொல்லுவாங்க இதன் மூலமாக குடும்பத்தில் மனஸ்தாபங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அதை வந்து நீங்கள் வந்து பேச்சின் மூலமாக சரி பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து வேறு யாருக்கோ லேண்ட் எழுதுறதுக்கு நீங்கள் வந்து கையெழுத்து போட்டால் தான் செல்லும்பாங்க உங்கள் தாத்தா பேர் இருந்த லேண்டில் நீங்கள் கையெழுத்து தான் செல்லும்பாங்க நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கோம் அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாகக்கூடிய காலகட்டம் வரும் அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாய் மூலமாக நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வாகன ரீதியான விஷயங்கள் வண்டி ரீதியான விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நீ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் அதுவும் கவனமாக இருங்க வாகனம்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா வேற வாகனம் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க உங்களுடைய வாகனத்தை மற்றவங்க கிட்ட கொடுக்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அதிவேகமாக வாகனத்தை செயல்படுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க வேற யார்ட்டே வண்டியை கொடுத்துட்டு அவன் ஏதாவது கொஞ்சம் போய் ஏதாவது கேஸ் அது மாட்டி இருப்பான் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி குழந்தைங்கக்கிட்ட வண்டி கொடுத்து வண்டி ஓட்டுறதை ரொம்ப ரொம்ப தவிர்த்துக்கணும் அதை அவாய்டே பண்ணிக்கணும் பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்கிட்ட வண்டி கொடுத்து நீங்கள் வண்டி ஓட்டு பழகு அப்படின்னு சொல்கிறதுலாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சரியாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து தேவை வம்பு வழக்குகளுக்கு அவனாக வந்து இழுப்பான் ஒரு ரோட்டில் போயிட்டு இருப்பீங்க எவனோ ஒருத்தர் வேணும் வந்து ஒம்பு வழக்கு இருக்கிறான் இப்போ நீங்கள் வந்து உங்களோடய தன்மானத்தையோ கௌரவத்தையோ காட்டணுற நேரம் இல்லை தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற நேரம் தான் ஒருத்தான் ஏதோ பைத்திக்காரம் உங்கள் மேலே ஏதோ ஒரு கல்லெடுத்து அடிக்கிறான் திருப்பி அவனை கல் எடுத்து அடிச்சுட்டு இருப்பீங்களா இல்லை அவன் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டுருப்பீங்களா இல்லை என்ன பண்ணியிருப்பீங்க ஸ்கிப் பண்ணிட்டு மூவ் வைக்கவீங்கல்ல அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து மூவாக்கணுமே தவிர இப்போ தேவையில்லாமல் நீங்கள் போய் மாட்டக்கூடாது அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்ல தேவையில்லாம் ஒம்பு வழக்கு அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் சரி சரி எல்லாமே கவனமாக இருக்கிற மேட்டரை சொல்கிறீங்க எது ஓரளவுக்கு பரவாயில்ல எது பக்காவாக பரவாயில்ல அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறது உங்களோட அன்றாட வாழ்க்கையை பார்த்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல கல்வி ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை வேலைக்கு போறீங்க நடத்திட்டு அதை பார்த்துக்கிறது பரவாயில்ல அதில் புதுசாக இப்ப இல்ல சார் இன்னும் எது சார் பரவாயில்ல புதுசாக தொழில் தொடங்குறோம் புதுசாக வந்து பெரிய விஷயங்கள் செயல்படுத்துகிறோம் அதெல்லாம் ரொம்ப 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 கவனமாக பண்றது பரவாயில்ல எது ரொம்ப ரொம்ப பரவாயில்ல நீங்கள் ஏதாவது ஒரு செயல்படுத்துன்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஃபஸ்ட்டு தனிப்பழம் ஜோதிடத்தை பார்த்துக்கோங்க நான் தெளிவாக சொல்கிறேன் வீடியோ நம்பியே ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்க முடியாது தனிப்படையான ஜோதிடத்தைட்டே பார்த்துக்கிட்டு உங்கள் பேரில் செய்யக்கூடிய ஒரு லேண்டோ கரையமோ இல்லை வீடு வாங்குறதோ இது பண்ணுறதோ அதை வந்து உங்களுடைய மனைவி பேர்லையோ உங்களோட குழந்தைகள் பேரிலேயோ உங்களோட அந்த பேரலையோ நீங்கள் வந்து பண்ணுறது அது ரொம்பவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம் இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய நன்மைகளும் உண்டாகும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து வெளிப்படலாம் இந்த ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்னு சொன்ன விஷயங்கள் இதுதான் உங்கள் ச பேரில் நீங்கள் வந்து இப்போ வருமான கையில் இருக்குது சார் ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குது அதை வந்து ஒரு லேண்ட் வாங்கலான் இருக்கேன் அப்படியா உங்கள் பேர்லேயே வாங்கலாம் அப்படின்னா ஓகே தான் ஜாதகம் சரியாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் பேர்லேயே வாங்கலாம் இல்லையா உங்களோட பையன் பேர் வாங்க உங்கள் பேர்ல வாங்குறது உங்கள் வீட்டுக்காரமாக பேர் வாங்குங்க இல்லை உங்கள் வீட்டுக்காரமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஹஸ்பண்ட் பேரில் வாங்குங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுடைய தாய் தந்தையர் பேரில் வாங்குங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நன்மையாக மாறிக்குது ஸோ இதான் வந்து உங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப டவுன் பண்ணாதுங்க அதுக்கு முன்னாடியே சொல்கிறோம் ஒரு சிலருக்கு இது வந்து நைன்டி பர்சன்டேஜ் பேரில் ஒரு சிலர் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு வந்து டவுன் பண்ணாது மீதி இருக்கிற பத்து பர்சன்டேஜ் பேருக்கு தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்துக்கோங்க சில பயிற்சிகளில் வேலையை விட்டே இது அனுப்புனதெல்லாம் நிறையா இருக்குதுங்க ஆனால் அதுக்குன்னு பயந்துட்டு தான் இருக்காதிங்க உங்களை வந்து பாடம் தான் கற்பிக்குமே தவிர உங்களை வந்து ஜீரோ பண்ணவே பண்ணாது என்றைக்கும் ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருந்தீங்க பண்ணவே போதுமானது ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து மூவ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிவிட்டு வர ஆரம்பிச்சிடும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் நான் சொல்ல தேவையில்லாத ரொம்ப அளவுக்கு போகாதீங்க அது மட்டும்தான் மற்ற மற்றபடி யாராவது லேண்டுக்கு அதுக்குன்னு கூப்பிட்டாங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் இந்த ஓவரால் பஞ்சாயத்துக்கு போகிறது கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது தேவையில்லாமல் உங்களை வந்து பிரபலப்படுத்திட்டு நியூஸில் போய் மாட்டி விடுற அளவுக்குலாம் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாகவே கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருங்க மற்றபடி நீங்கள் எதாவது வருமானம் இருக்கீங்க அப்படின்னா அதை ரெகுலராக பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து லேக் அடிக்காதீங்க மற்ற டைமில் நீங்கள் செயல்படுறத விட ஒரு இருபது மடங்கு முயன்று குதிரை வேகத்தில் செயல்படமே தவிர எதுலேயும் பேக் கூடாது அதுதான் ஒரு முக்கியமான விஷயம் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செயல்படுத்தி நான் சொன்னது உண்மை பண்ணால் மறக்கான் உண்மை அப்படினு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை உங்களோட குலதெய்வ பெயர் முருகனை அப்படின்னா ஓ முருகரை பெற்று முருகரை முகரை பெற்ற ஓ முருகரை மறக்க மூணு டைம் கமெண்ட் பண்ணிவிட்டு வீட்டில் ஃப்ரீ டைமில் சொல்லி பாருங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எரிஞ்சுச்சோளம் வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டில் வச்சுருங்க அது ரொம்பவே நல்லது ஸோ இதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க ஆல் அப்படி கிளிக் பண்ணிட்டு அப்போ நம்மளோட ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் ஸோ வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ட்டில் பதிவிடுங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே